Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும். இவர் பேர் சொல்லி சொல்லி எனக்கு போர் அடிக்குது. ஏன்னா இவர் உழைப்புங்கிற அர்த்தத்துக்கு தெரியாத ஆள்னு பார்த்தீங்கன்னா இவங்கள சொல்லா, உழைக்காத சோம்பேறின்னு சொல்லா. சமீப காலமாக ஒரு ஃபேமிலி யூடியூபர், நிறைய யூடியூபர் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்ட் டைமாக யூடியூப்பில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் முழுக்க முழுக்க வலைதளத்தை நம்பிட்டு இருக்கிற ஒரு ஃபேமிலின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, நம்மளை இளவரசர் தான். அவர் காலையில் ஒரு கார் எடுத்துகிட்டு போகிறாரு. எதுக்கு போகிறாருன்னா ஒரு கோயிலுக்கோ ஒரு திருவிழாக்கோ அதெல்லாம் கிடையாது. சாப்பிட்றதுக்கு, கறியை எடுத்து சாப்பிட்றதுக்கு. வாரத்தில் ஏழு நாளில் இவங்க வீட்டில் ஆறு நாளுமே கறியாக தான் இருக்குங்க. அந்த கறி சமைக்கிற வீடியோ ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோ வந்திருக்கு. வாரத்தில் ஒரு மூணு நாள் இந்த வீடியோ தான் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்படி வருமானம் வருதுன்னா இலவச வருமானம். திருப்பி திருப்பி இதே தான் சொல்லிட்டு இருக்கிற. அப்புறம் இவங்களை பற்றி பேசும்போது மட்டும் கொந்தளித்து பேசுவாங்க. இவங்களை பற்றி பேசி வீடியோ போடுறீங்களே, அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிறாங்க. அதான் அவங்களுக்கெல்லாம் நான் ஒரே பதில் சொல்கிறேன். சோசியல் மீடியாங்கிறது பொது, யார் வேணால் பேசலாம், எதை பற்றி வேணால் பேசலாம். ஆனால் பொய்யை மட்டும் பேசக்கூடாது. நான் சொன்னது பொய்யெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க இவரை மாதிரி ஒரு சோம்பேறியை எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு காலையில் கார் எடுத்துகிட்டு போகிறோன்னா வேலை வெட்டிக்கெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த காருமே இலவசத்தில் வந்த காரு, வலைதளம் மூலமாக தான் வந்த காரு, உழைச்சி வாங்கின காரெல்லாம் கிடையாது. அப்புறம் நல்லாம்பட்டின்ட்டு ஒரு இடத்துக்கு க கறி எடுக்க போகிறாட்டுக்குது. இவர் போனதுக்கப்புறம் தான் அந்த நல்லாம்பட்டி கறி எல்லாத்துக்கும் தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் இவர் பேசிகிட்டு இருப்பார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ ஒரு வீடியோ போடுறது, இவர் வந்து நல்லவராக சித்தரிக்கிறது. இத்தனை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வேறு யுகத்தில் இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் குடிச்சிட்டு வீடியோ போட்டிருப்பாருங்க. ஆல்ரெடி நான் முதல்ல சொல்லியிருப்பேன். அது ஒரு சில கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அவர் எப்போவோ குடிச்சிட்டு வீடியோ போட்டார், அதையவே பேசிட்டு இருக்கிறீங்களா சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஒரு மென்ஷன் பண்ணுறேன். இவர் அந்த குடிச்சிட்டு வீடியோ போடும்போது வாயில் சிகரெட்டு வைக்கிறாரு. பிடிச்சவங்க பா பார்க்காதீங்க, நான் இப்போ சிகரெட் அடிக்கிறேன்ட்டு லைவில் அந்த லைவ் வீடியோ இப்போ இருக்காது. அப்போ அவங்க கமெண்ட் பண்ணியிருப்பாங்களோ? கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்தம் சொட்டுற அளவுக்கு அடிச்சுன்ட்டு ஒருத்தர் வலைதளத்தில் ஆக்ரோஷத்தோடு பேசியிருப்பார். அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம இளவரசர். அந்த வீடியோக்கு நீ கமெண்ட் பண்ணியிருப்பீங்களோ? கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டீங்க. எங்கிட்ட வந்து நியாயமாக கமெண்ட் பண்ணுறீங்க. அதாவது நீங்கள் வந்து இவங்க சேனல் விட்டு போட்டு பல சேனலில் போய் பாருங்கள், யார் யார் பற்றி என்னென்ன பேசியிருக்காருன்னு போய் பாருங்கள். சோசியல் மீடியாங்கிறது யாரோட சொத்தும் கிடையாது. அதாவது ரொம்ப பொய்யை சொல்லக்கூடாது. நான் சொன்னது ஒரு பர்சன்ட் கூடி பொய் இல்லை, உண்மையை தான் சொல்லியிருக்கிறேன். இவர் வந்து உழைக்காமல் வருமானம் பார்த்துருக்கிறாரு. இவர் போடுற சட்டையிலேருந்து லுங்கியிலேருந்து எல்லாமே இலவசம் தான் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதை குடிச்சிட்டு வீடியோ போட்டிருக்கும்போது பல யூடியூப் பற்றி கேவலமாக பேசியிருப்பார் பல யூடியூபர்ஸை பற்றி. அப்போ இவங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருப்பீங்களா? கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டீங்க. நாம் இவங்களை பற்றி பேசும்போது மட்டும் கொந்தளிச்சு பேசுகிறீங்க. ஒரு ஒரு திருவிழாக்களில் போய் வீடியோ எடுக்கிறதாங்க இருக்கிறதுலே கஷ்டம். நானும் ரெண்டு மூணு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இவரை மாதிரி ஒரே வீட்டுக்குள்ளே குண்டிச்சத்தை குதிரை ஓட்டுற கதை நம்மக்கிட்ட கிடையாது. இவங்களை பற்றி வீடியோ போடும்போது மட்டுமே கொந்தளித்து பேசுகிற கமெண்டர்கிட்ட பல சேனலில் நீங்கள் போய் பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கமெண்ட் கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்புறம் அந்த இர்ஃபானுங்கிற ஒரு சேனல் இருக்குது. அவர் வந்து ரம்ஜான் அன்னைக்கு மக்களை இழிவுபடுத்தியிருப்பார். அவங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருப்பீங்களோ? கண்டிப்பாக ஒரு பர்சன்ட் கூட கம்மி பண்ணியிருக்க மாட்டீங்க. இவரை பற்றி பேசும்போது மட்டும் கொந்தளிச்சு கமெண்ட் பண்ணுறீங்க. சிந்திக்க வேண்டியது நீங்கள் தான். முழுக்க முழுக்க இவரை மாதிரி சோம்பேறிகளை உருவாக்குனதே நீங்கள் தான்.